உச்சநீதிமன்றத்தில் அதிரடியான மனுவை congress தாக்கல் செய்திருக்கிறது. ஏன் இந்த மனுவை தாக்கல் செய்தார்கள்? பீகாருடைய தேர்தல் முடிவு வந்தது இல்லையா, இது இந்தியாவிலே நம்பகத்தன்மை இல்லாததுனால மறு வாக்கு எண்ணிக்கை வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் congress தரப்பினர் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். நாற்பத்தைந்து நாட்கள் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் ராகுல் கெடு விதித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம அசாமில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இல்லை, எஸ்ஐஆர் என்கிற புதிய நடைமுறை. இது என்ன விபரம், இது சார்ந்த முழு விபரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. பீகாருடைய தேர்தல் முடிவு யாரோலையும் நம்ப முடியல. இந்திய அரசியல்ல பீகாருடைய தேர்தல் முடிவை முக்கியமா காங்கிரசும் மற்ற எதிர்கட்சிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய எதிர்கட்சிகள் உள்ள நம்ப முடியவில்லை அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட ராகுல் காந்தி அவர்கள் ஓட்சோரி அப்படிங்கிற விஷயத்த இந்தியா முழுவதும் அம்பலப்படுத்தினார். பீகாருடைய மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தினார். பீகார்ல ராகுல் காந்தி அவர்களுக்கும் தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கும் அவ்வளோ ஆதரவு. கூட்டம் நடத்தினால் மாபெரும் கூட்டமாக திரண்டனர். அப்புறம் எப்படி வெறுமனே இத்தனை தொகுதியில மட்டும் வெற்றி பெற்றாங்க? இருநூத்தி இரண்டு தொகுதிகள்ல என்டிஏ எப்படி வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறது யாராலையும் நம்ப முடியல. அதனால congress தரப்பினர் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி, இந்த தேர்தலை எங்களால நம்ப முடியல, இந்த தேர்தல் பீகாருடைய தேர்தல் மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது மட்டும் இல்லாம, இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்கல்ல, தேர்தல் நடந்து நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் அனைத்தும் அளிக்கப்படணும். அதனால அதே நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள உச்ச நீதிமன்றத்துல பீகார் தேர்தல் சம்பந்தமான C C T V footage, V V P pad slip அத்தனை ஆதாரங்களையும் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு congress தங்களுடைய மனுவுல தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மனு ஓரிரு இந்த மனு இன்னும் அடுத்து வரக்கூடிய ரெண்டு அல்லது மூணு நாட்கள்ல உச்ச நீதிமன்றத்துல விவாதம் நடக்க இருக்கிறது. அப்படி விவாதம் நடத்தப்பட்டால் பீகார்ல நடந்த தேர்தலில் என்னென்ன ஆதாரங்கள், சிசிடிவி ஃபுட்டேஜ், விவிபி பேடோட ஸ்லிப்பு, அத்தனை ஆதாரங்களையும் உச்ச நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. ஏன் பீகார் தேர்தலில் யாராலையும் நம்ப முடியல? எதனால? என்டிஏ எப்படி வெற்றி பெற்றது? நிதிஷ்குமாருக்கு பீகார் பின்தங்கிய மாநிலமாக கடந்த இருபது ஆண்டுகள்ல இருக்கு, எந்த வளர்ச்சியுமே அடையலையே, அப்புறம் எப்படி வெற்றி பெற்றாங்க? எப்படி நிதிஷ்குமாருக்கு இவ்வளவு ஆதரவு பெருகுனுச்சுன்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகமா இருக்கு. இது சதியின் மூலம் பெற்ற வெற்றியா அப்படிங்கிற சந்தேகங்கள் எல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் கேட்கக்கூடிய சிந்தனையாக இருக்கு. அதனாலதான் congress அடுத்து ஒரு முன்னெடுப்பாக எடுத்திருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல். இந்த ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க? ஏற்கனவே ஒரு சட்டமன்ற தேர்தல், ஒரு அசம்பிளி எலெக்ஷன் உங்களுக்கு தெரியும். உச்ச நீதிமன்ற கண்காணிப்பில் மறுவாக்கு எண்ணிக்கை எண்ணப்பட்டது. அதில் தோற்கப்பட்ட நபர் வெற்றி பெற்ற நபராக அறிவிக்கப்படுகிறார், வெற்றி பெற்ற நபர் தோற்கப்பட்ட நபராக அறிவிக்கப்படுகிறார். அப்ப இந்த இவிஎம் மிஷினின் மூலமாக மோசடி நடந்து ஏற்கனவே ஒரு சட்டமன்ற தேர்தலில் அங்க மோசடி நடைபெற்றதுன்னு உச்ச நீதிமன்றம் மரண அடி அடிச்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி பீகார் தேர்தலிலையும் நடப்பதற்கான நூறு சதவீதம் வாய்ப்பு இருந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்டிஏ கூட்டணி எஸ்ஐஆரின் மூலமாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. அதுவும் நூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகளில் எஸ்ஐஆரை நடத்தப்பட்டு அதில் யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போடுவார்களோ அவங்களுடைய வாக்குகளை எல்லாம் வைத்து congress தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கெல்லாம் ஓட்டு போடாத நபர்களின் வாக்குகள் எல்லாம் நீக்கம் செய்து கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகளில் எஸ்ஐஆரின் மூலமாகத்தான் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற கருத்தை ட்விட்டர்ல தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது நீக்கப்பட்ட வாக்காளர்கள் ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர். இப்ப என்டிஏ பெற்றிருக்கக்கூடிய வாக்கு ரெண்டையும் கூட்டி கழித்து பார்த்தால் நூத்தி இருபத்தி எட்டு தொகுதியில எஸ்ஐஆர் நடைபெற்றதுனாலதான் அங்க பாஜக வெற்றி பெற்றது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ட்விட்ல ராகுல் காந்தி அவர்கள் தெல்ல தெளிவா தெரிவிச்சிருக்கிறார். அடுத்து இந்த எஸ்ஐஆர் உடைய நோக்கம் என்னங்க? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இதனுடைய முக்கிய நோக்கமாக தேர்தல் ஆணையமும் மோடியும் அமித்ஷாவும் என்ன சொன்னாங்க? ஊடுருவக்காரர்களை நீக்குவதற்கு தான் இந்த எஸ்ஐஆர். இது வரைக்கும் பீகார்ல எத்தனை ஊடுருவக்காரர்களை நீக்கி இருக்கிறாங்க, அவங்களோட பட்டியல் எங்க அப்படின்னு கேள்வி கேட்டா அவங்க கிட்ட பதில் இல்லை. ஏன் பதில் இல்லை? நீக்கி இருந்தா தானே பதில் இருக்கும். நீக்கம் செய்யல, பதில் இல்லை. எத்தனை ஊடுருவக்காரர்கள், வெளிநாட்டுக்காரர்கள், வந்தேரிகள், குடியேறிகள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்களெல்லாம் நீக்கினதுக்கான ஒரு ஆதாரமும் கிடையாது. இது மட்டும் இல்லாம சென் சுராஜ் கட்சியை சேர்ந்த பிரசாந்த் கிஷோர் அவர்களும் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாங்க. பெண்களுக்கு இல்ல அவங்களுடைய வருவாய், பீகார்ல ஒட்டுமொத்த வருவாயே மாதம் ஐயாயிரம் ஆறாயிரத்துல இருந்து இருக்கின்ற பட்சத்தில் ஒன்னு புள்ளி நான்கு கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் உலக வங்கியிலிருந்து கடன் வாங்கி பதினாலாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆளுக்கு பத்தாயிரம்னா ஒன்னு புள்ளி நாலு கோடி பெண்கள். அப்ப ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் அந்த பணப்புழக்கம் பீகார்ல வெற்றி பெற செய்திருக்கிறது. இவ்வளோ கடன்களை எப்படி உலக வங்கிகள் கொடுத்தாங்க? தேர்தலா தேர்தல் விதிப்படி தேர்தலுக்கு முன்னாடி பண பரிமாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனா இவங்க திட்டத்தின் பேரில் தேர்தலுக்காக இது கொடுக்கப்பட்ட லஞ்சமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க. யோசிச்சுட்டு பாருங்க, பீகாருடைய வருவாயே ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாயோ அறுபது ரூபாயோ, அப்போ மாசம் ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய், இந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற பணம் பெரிய தாக்கம் ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப தமிழ்நாட்டோடைய திட்டங்கள் மாதிரி மதிய உணவு, காலை உணவு எல்லாமே தமிழ்நாட்டை வந்து குறை கூறி கொண்டிருக்கிற ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டு திட்டங்களை பார்த்து பீகார் மாடல் அமல்படுத்துறாங்க. இது எந்த விதத்தில் நியாயமா இருக்கும் நீங்களே சொல்லுங்க. இதே மாதிரிதான் பீகார்ல பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டதுன்னு என்டிஏ சொன்னாங்க. ஆனா தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நாங்க வந்து அரசு வேலை வாங்கி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அரசு வேலை நிரந்தரமான வேலை, அதை எண்ணாத மக்கள் ஒரு சிந்தித்து பார்த்திருந்தா அரசு வேலை தருவாங்கன்னு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் பீகாருடைய பொருளாதார வளர்ச்சி எங்கேயோ போயிருக்கும். ஆனா இருநூத்தி ரெண்டு தொகுதிகள் எப்படி வெற்றி பெற்றாங்க? தொடர்ந்து பின்தங்கிய மாநிலமாக பீகார் கடந்த இருபது ஆண்டுகள் இருக்கு. அப்படி இருக்கின்ற பட்சத்திலும் எப்படி இவ்வளோ வாக்கு வங்கிகளை பெற்றாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆகபெரும் தலைவர்கள் யாருக்குமே நம்பிக்கை கிடையாது. அதனாலதான் உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறாங்க. ஆனா இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் நடைபெறல அப்படின்னா நிச்சயமாக தேஜஸ்வி யாதவ் அவர்கள் தான் ஜெயிச்சிருப்பாரு அப்படிங்கிற ஒரு யூகமும் இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த எஸ்ஐஆர் பாருங்க, கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு மாநிலங்கள்ல எஸ்ஐஆர் நடத்துறோம்னு சொன்னாங்க. அசாமுக்கு மட்டும் எஸ்ஐஆர் கிடையாதான், எஸ்ஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாதான், ஸ்பெஷல் ரிவிஷன் மட்டுமா. அவங்க எந்த ஃபார்மையும் ஃபில் பண்ண தேவையில்ல, எந்த ஆதாரங்களையும் சமர்ப்பணம் செய்ய தேவையில்ல. பிஎல்ஓ அதிகாரிகள் வீடு வீடா போய் இவங்க வாக்காளர்கள் தானா அப்படின்னு உறுதி செய்வாங்க. அப்போ மற்ற மாநிலங்களுக்கு எதுக்கு எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணும், எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணும், பத்து டாக்குமெண்ட் பதினோரு டாக்குமெண்ட்டை சமர்ப்பணம் பண்ணணும், ஆதார் கார்டை வைக்கணும், ரேஷன் கார்டை வைக்கணும், ஓட்டர் ஐடி வைக்கணும். இதெல்லாம் மற்ற மாநிலங்களுக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலமான அஸ்ஸாம்ல இது ஏன் கிடையாது? இதனுடைய உள் நோக்கம் என்ன? மறுபடியும் அஸ்ஸாம்ல யாரு இருக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஹிமந்த விஸ்வ சர்மா தொடர்ந்து இஸ்லாமியர்களுடைய வெறுப்பு பேச்சு தான். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இஸ்லாமியர்களுடைய வாக்கெல்லாம் வராது, அதனால அவங்கெல்லாம் வாக்காளர்களா பிஎல்ஓ அதிகாரிகள் வீட்டுக்கு போவாங்களா போக மாட்டாங்களான்னு தெரியல. யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு தேவையோ அவங்கள எடுத்து போட்டு மறுபடியும் அசாமில் ஆட்சி அமைப்பதற்கு இது ஒரு திட்டம், எஸ்ஆர்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாஜக அரசாங்கம் அனைவருக்கும் நாங்க ஒரே மாதிரி தான் செய்யறோம்னு சொன்ன அதே அரசாங்கம் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு மாதிரியும் அசாமுக்கு ஒரு மாதிரியும் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குரிய இதா இருக்கு. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அது மட்டும் இல்லாம பீகாரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். பீகார்ல கடந்த இருபது ஆண்டுகளா பின்தங்கிய மாநிலமா இருக்கு. ஆனா மறுபடியும் பீகார்ல பாஜக ஆட்சி அமைச்சிருக்கிறது தான் ஒரு ஒரு கேள்விக்குரிய விஷயமா இருக்கு. அப்ப பீகார் பத்தி பேசும்போது பீகார்ல ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை நான் குறிப்பிட நினைக்கிறேன். என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அக்டோபர் இருபத்தி ஏழு பீகார் லோஹைன் அப்படிங்கிற ஒரு இடத்துல அசாமை சேர்ந்த பாஜக அமைச்சர் யாருன்னா அசோக் சிங்கால். அசோக் சிங்காலை ஏன் பதவி நீக்கம் செய்யல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு இஸ்லாமியர்கள், அதுல பெண்கள் குழந்தைகள் உட்பட கொன்று அங்க புதைக்கப்பட்டு அது மேல காலிஃபிளவர் காலிஃபிளவர் செடிகளை வளர்த்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றம், சட்டவிரோத செயல், இந்தியாவுடைய அரசியலமைப்புக்கு எதிராகவே செய்திருக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. ஆனா அவர் ஏன் என்ன பதவி நீக்கம் செய்யலைன்னு தீக்கதிர் அழகான ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறாங்க. இப்ப மறுபடியும் பீகார்ல பாஜக ஆட்சி அமைச்சிருப்பது இது போன்ற எத்தனை தலித்துகள், பழங்குடியினர், இஸ்லாமியர்கள்லாம் கொல்ல போறாங்கன்னு தெரியல. அப்படி கொன்று குவித்தவர்களை ஏன் இன்னும் பாஜக பதவி நீக்கம் செய்யல அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை நம்ம வைக்க தோணுகிறது. அதனால ராகுல் காந்தி அவர்கள் இப்ப உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருப்பது வரவேற்கத்தக்க கூடிய விஷயம். இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் உச்ச நீதிமன்றத்தில் விவாதம் நடைபெற இருக்கிறது. எஸ்ஐஆரின் மூலம் பீகாரில் வெற்றி பெற்றார்களா, சதியின் மூலம் வெற்றி பெற்றார்களா, மறுபடியும் பீகாரில் ஆட்சி அமைத்திருப்பது நம்பகத்தன்மையாக இல்லை. இதை உச்ச நீதிமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு மறு வாக்கு எண்ணிக்கை எண்ணப்பட்டால் உண்மை தெரிய வரும் என்பதுதான் ராகுல் காந்தி அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்களுடைய கோரிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.